ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா பிராட்வே மூர் ஸ்ட்ரீட்க்கு வந்திருக்கிறோம். ஏன் வந்திருக்கிறோன்னா, மண்ணடி கபாப் சென்டரில் ஃபாஸ்ட் ஃபுட்டு அந்த அளவுக்கு வந்து தரமாகவும் விலை கம்மியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்காம். சரி, ஒரு போடு போட்டு வந்துடலாம் சொல்லிட்டு நாங்கள் வந்தோம். பார்த்த உடனே அந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அவங்க செய்கிறத வந்து கண்கொள்ளா காட்சி, வந்து பார்த்துட்டே இருக்கலாம் போல. எத்தனை பீஸ் வேணால் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாக இருந்து. ஸோ இது நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப வந்துட்டு இங்கே நின்று தான் சாப்பிடணும், ரோட் சைடில் தான் நிற்கணும். உள்ளே வந்து வாங்கிட்டு போகிறது தான். மோஸ்ட் 90% வந்துட்டு டேக் அவே தான். இங்கே வந்து டைனிங் கிடையாது. ஓகே, இந்த பெஸ்ட் பிளேஸ் வந்துட்டு நீங்கள் வந்து ஈவினிங் 5:30 6 o'clock இங்கே வந்தீங்கன்னா you can enjoy as much as possible. அதுக்கு மேலே கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா கொஞ்சம் அந்த ரோடுகள்லாம் வந்துட்டு <clears throat> க்ரௌடட் ஜாஸ்தி ஆகிடும். ஏன்னா மண்ணடி வந்துட்டு இந்த அளவுக்கு ஃபேமஸாக இருக்குன்றது வந்து இவ்வளோ நாள் கழிச்சு தாங்க. அது இங்கே பாருங்கள், ருமாலி ரோட்டி ரெடியாக வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து chicken kebab, mutton kebab and sorry chicken கபாவும் beef kebab famous. இது வந்து உலக அளவில் வந்துட்டு கொடி கட்டி பறக்கிற ரெஸ்டாரண்ட்டுன்றதை வந்து இவ்வளோ நாள் எனக்கு தெரியாமல் இருந்தது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் அங்கே போனவொடனே தான் தெரிஞ்சது. பார்த்த உடனே நாக்கில் எச்சிலாம் ஊறிட்டே இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு சுட சுட இந்த ருமாலி ரொட்டியை வந்துட்டு பேக் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் வீட்டுக்கு கேரி பண்ணி சாப்பிடலாம், நீங்கள் அங்கேயே பண்ணியும் சாப்பிடலாம். பட் வந்து டைனிங் கிடையாது, வெளியில் வந்து தான் நீங்கள் சாப்பிடணும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு ருமாலி ரொட்டியை வந்து வச்சுட்டு கபாப் வச்சு அதுக்குள்ளே சட்னி வச்சு ரோல் பண்ணி கொடுக்குறாங்க. This is one. Another வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வகை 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 வகையாக சிக்கனை வந்துட்டு ஹேங்கிங் பண்ணி வச்சுருப்பாங்க. விதவிதமான ஃப்ளேவரில் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் தேவையோ அந்த ஃப்ளேவரில் அந்த சிக்கனை எடுத்துகிட்டு இதே மாதிரி கபாப் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ இந்த ஃப்ளேவரெல்லாம் பார்க்குறப்பே வந்து ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிடுச்சு எனக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ரெகுலராக இருக்குமா. இது தவிர நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. பட் இது ரெண்டு தான் இங்கே ஹைலைட். வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு நாங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கூட கொடுத்துருக்கோம். இவங்க ரோல் பண்ணி பண்ணி வச்சுட்டு இப்படி திரும்புறங்காட்டியுமே ஆர்டர்ஸ் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் டைனிங்கன்னு பொறுத்த வரைக்கும் வெளியில் தான், கேரி தான், கேஷ் அண்ட் கேரி தான். டேக்அவே தான் 90% இவங்க இது பண்ணுறாங்க. ரொட்டி மட்டும் உள்ளே செஞ்சு கொண்டு வராங்க. மீதி ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் எதிர்த்து அப்படியே இருந்து செஞ்சு கொடுக்குறாங்க. இது ஒரு சைடில் இருக்குன்னு சொன்னால் அடுத்த சைஸ் வந்து இதை விட வந்துட்டு ஆஹா அந்த மாதிரி இருக்கும். அது எப்படின்னா ஒரு பக்கம் வந்துட்டு பீஃப், ஒரு பக்கம் வந்துட்டு சிக்கன் ஷவர்மா. அது என்ன மாதிரி செய்கிறான் பாருங்கள் இந்த ஆள். இவன் கபாபுக்கு இன்சார்ஜின்னு சொன்னால் பக்கத்தில் எதிர் சைடில் வந்து இருக்கிறாரு ஒரு மனிதர். அவர் வந்து சபர்மாக்கு வந்துட்டு இன்சார்ஜ். இங்கே வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து பீஃப் வந்து கபாப் வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. வந்து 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 இது பண்ணிவிட்டு சுட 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 மக்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். நம்மலாம் அந்த பக்கமாக இருக்கிறோம். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து எடுக்கிறது கூட கொஞ்சம் சிரமந்தான். காரணம் வந்துட்டு அவங்க மக்கள் மூவிங்லேயே இருந்துகிட்டு இருப்பாங்க. கேமரா கேமரா டச் ஆகிடுன்ற ஒரு பயம் உணர்வோடு இருந்துச்சு. பட் இருந்தாலும் நாங்கள் நல்லபடியாக இது பண்ணோம். எங்களுக்கு வந்துட்டு அந்த எச்சில் ஊறிட்டே இருந்தது. என்னென்னா இன்னொன்று இன்னொன்று சாப்பிட்லாம் போல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாக வந்து டெம்டடு. அந்த ஏரியா பார்த்த உடனே மக்கள் எல்லாம் ஒரு டென்ஷனோடு தான் போவாங்க. இது நம்ம எப்படியும் சாப்பிட்டுட்டு தான் போகணுன்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் இருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு தரமாகவும் மலிவாகவும் குவாலிட்டியாகவும் இருக்குது. ருசியோ ருசி தான் வந்து அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லாயிருக்கு. ஸோ எல்லாருமே அங்கே போகிறவங்க எல்லோரும் என்ன தான் ரொம்ப பிஸி ஷெட்யூலாக இருந்தாலும் இங்கே ஒரு அட்டண்டன்ஸ் போட்டுட்டு ஒரு ரோலை வாங்கி கையில் வச்சுட்டு பின்னாடி உக்காரவங்கெல்லாம் போகிறவங்களாம் ஒரு பைட் கடிச்சிட்டு சாப்பிட்டுட்டே போகிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. லேடிஸ் எல்லாம் கூட வந்துட்டு நார்மலாக வரவங்களுக்கு மத்தியில் வந்துட்டு இவங்க வந்து வாங்கிட்டு நின்றுட்டு ரோட்லேயே சாப்பிட்டுட்டுறாங்க. ஸோ அது ஒரு டேஸ்ட்டு, அது ஒரு விதமான க்ரௌடிங்கு. ஆனால் இங்கே வந்து டைனிங் கிடையாது. அதான் நான் முதல்ல சொல்லிட்டேன், ரோட் சைடில் தான் நின்று சாப்பிடணும். இந்த ஏரியாவில் வந்து பலதரப்பட்ட வெரைட்டி வெரைட்டி வெரைட்டிஸாக ஷாப்ஸ் இருக்குது. ஒரு ஒரு ஷாப்ஸ்க்கு ஒரு ஒரு நாளைக்கு டேஸ்ட் பண்ணலாம் போல் இருக்குது. இந்த அளவுக்கு வந்து நான் மண்ணடியில் வந்து இப்போ பார்த்தோம்னா ரொம்ப எக்ஸைட்டட் ஆகிடுச்சு, இந்த மாதிரியெல்லாம் ஷாப்ஸ் இருக்கான்னுட்டு. So 5 o'clock to midnight 12 o'clock வரைக்கும் இந்த ஸ்ட்ரீட் வந்துட்டு ஜெகஜோதியாக இருக்குமா. யாரெல்லாம் வண்டியெல்லாம் வச்சுருக்கிறீங்களோ, யாரெல்லாம் என்ன மாதிரியெல்லாம் என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ, மக்களே இந்த சைடு இந்த ரோடு மூர் ஸ்ட்ரீட்டுக்கு வாங்க. வெரைட்டியான ஷாப்ஸ், வெரைட்டியான food, evening 5 o'clock to midnight 12 o'clock வரைக்கும் you can enjoy anything. So road சின்னதாக இருக்குதுன்னு தான் நம்ம பார்க்கறது இருப்போம். அதுக்குள்ளே கடைங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதோ அட்டகாசமாக இருக்குது. ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு வெரைட்டிஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பாருங்கள், தொங்குறாங்க பாருங்கள், சிக்கனு ஒரு ஒரு ஃப்ளேவரில் தொங்குறாங்க பாருங்கள். இந்த தொங்குறதை வந்துட்டு நீங்கள் எப்படியெல்லாம் கேட்டாலும் செஞ்சு தருவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு பதப்படுத்தி வச்சுருக்குறாங்க. எல்லாம் மசாலாலாம் தடவி ரெடியாக வச்சுருக்காங்க. யார் என்ன கேட்டாலும் சரி, கம்பி எடுத்துட்டு கட் பண்ணி உங்களுக்கு தான் முதல்ல ஆர்டர் சர்வ் பண்ணுவாங்க. இது பாருங்கள், இந்த டீட்டெயில்ஸு நான் சொல்கிறத தவிர இவ்வளோ ஐட்டம்ஸ் எந்த வந்து இருக்குது. பீஃப் தவா ஃப்ரை இருக்குது, ரோட்டி மட்டும் வேணும்னா ரோட்டி கூட இருக்குது. மீதி ஐட்டம்ஸ் வந்து இங்கே வந்து டிஸ்பிளே ஆகும். ஓ, நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது, ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இந்த மனுஷனை தான் நான் சொன்னேன், போனீங்கன்னா உங்களை கட் பண்ணி போட்டுடுவான் மனுஷன். பாருங்கள் எப்படி பண்ணுறாரு பாருங்கள்.
அஞ்சவே மாட்டேன்றாருங்க இவர் வேலை செய்கிறதுக்கு. அவ்வளோ செம ஃபாஸ்ட்டு. எந்திரன் படத்தில் வர மிஷினை விட இந்த ஆள் ஃபாஸ்ட்டு. அந்த அளவுக்கு வந்துட்டு இன்வால்மெண்ட்டோடு செஞ்சு கொடுப்பாரு. சிரிப்பெல்லாம் எதிர்பார்க்க முடியாது, ரொம்ப அழகாக செய்கிறாரு வேலைகள். மசாலாலாம் சூப்பராக கலக்கி கொடுக்குறாரு. இந்த சபர்மாக்கு அடிச்சிக்க ஆளே கிடையாது. இந்த கபாப் ஆகட்டும், இந்த சபர்மாவாகட்டும், ஹைலைட் வந்து மண்ணடினா கபாப் சென்டர் தான். அதுக்கு தவிர வேறு யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு டேஸ்டியை வந்துட்டு 101% நான் வந்துட்டு உங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுக்குறேன். அந்த அளவுக்கு வந்து taste and quality and hygiene ரொம்ப நல்லாயிருக்கு. எப்படி செய்கிறானே தெரியல. அப்படி கண்ணை மூடி கண்ணை திறக்கிறங்காட்டியும் வந்து ரோல் பண்ணிடுறான். இந்த சபர்மா is ready. ஒரு ரோல் பண்ணி பேப்பரில் போட்டு கொடுத்துருவார். அந்த 2 வாட்டி ரொட்டியை வாட்டி எடுப்பார் பாருங்கள். அந்த அனலில், பின்னாடி இருக்கிற அனலில் அவ்வளோ குயிக்காக டக் டக் டக்னு. ஆனால் நீங்களும் நானும் கை வச்சுன்னு வச்சுக்கோங்க, கை வெந்து போயிடும். கை வெந்துடும், அவ்வளோதான். இந்த பாருங்க, இப்படி தான் பார்த்தா அதுங்காட்டி வச்சு எடுத்துட்டார் பாருங்க. சுறுசுறுப்பே உன் விலை என்ன, கபாப் சென்டரில் வேலை செய்கிற ஒரு ஜென்டில்மேன் கிட்ட. ஸோ அந்த மனிதரை வந்து நான் பார்த்துட்டு ரொம்ப சிரிச்சிட்டேன் ஒரு வாட்டி. என்னப்பா சிரிக்கிறேன்னு, இல்லை இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்னுட்டு. ஸோ அவர் சொல்கிறாரு, கஸ்டமர் வந்துட்டு எவ்வளோ பசியோடு வருவாங்க, கேட்ட உடனே கொடுக்கணும் என்றது அவரோட இன்டென்ஷனாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி கடைகளில் நம்ம போய் சாப்பிட்றப்ப, நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு சாப்பிட்றப்ப எந்த மாதிரி ஒரு மெனுமெண்ட் வந்து ஃப்யூச்சரில் இருக்கும் இல்லையா? ஸோ மக்களே மறந்துடாதீங்க, ஷார்ட்ஸ் டுடேக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் எங்களை வந்து பூஸ்ட் பண்ணும். உங்களுடைய ஒரு ஒரு கமெண்ட்டும் எங்களை அடுத்த லெவல் கொண்டு போக செய்யும். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் கிடையாது. அதனால மக்களே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் மூலயமா உங்கள் கூட நாங்கள் வந்து ஜேர்னி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒருத்தர் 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 கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபர் எங்களை வந்துட்டு மேலும் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த சுற்றி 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 வீடியோ எடுத்து போடுறது காரணமே மக்களாகிய உங்களுக்கு நீங்கள் தர வர அன்பும் தான். இந்த பாருங்கள், லேடிஸ் எல்லாம் கூட வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு அங்கே போய் நிற்கிறாங்க. தயவு செஞ்சு மக்களே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நானும் உங்களோட இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோ மூலிமா நான் உங்கள் கூட பயணிக்கிறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கும். உங்களோட சப்போர்ட் மூலிமா தான் இந்த அளவுக்கு நான் வந்திருக்கிறேன்றதை வந்துட்டு உங்களோட பெருமையை நான் சொல்லிக்க கடமைப்பட்டு இருக்கிறேன். இப்போதைக்கு நான் சாப்பிடலான்னு இருக்கிறேன். சாப்பிட்டுட்டு வந்த பிறகு நிறைய பேசலாம் அடுத்த வீடியோவில்ன்றதுக்காக. அதுக்குள்ளே நான் வந்து உங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமைகளை நான் சொல்லிட்டேன். மக்களே, இந்த வீடியோ உங்களை ரொம்ப மகிழ்ச்சி படுத்தும்ன்றதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுவீங்கன்றதை வந்து நான் ரொம்ப விரும்புகிறேன். நான் சொல்கிறது எல்லாத்தையும் நீங்கள் செய்வீங்கன்றதையும் நம்பிக்கை இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஏரியாவில் இந்த மாதிரி இதை விட நல்ல இது வந்து இருக்குன்னு சொன்னால் நாங்களும் அங்கே வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு வீடியோ எடுத்து உங்கள் மூலிமா உங்களை பார்க்க உங்களையும் ஆட் பண்ணி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறதுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். உங்கள் ஏரியாவில் என்னென்னலாம் நடக்குது, என்ன செய்கிறாங்க, அது மாதிரி வந்தது வராததெல்லாம் வந்து சொன்னிங்கன்னா நாங்கள் அங்கே வந்து சாப்பிட்டுட்டு உங்களை இன்வைட் பண்ணி உங்கள் கூடவும் சேர்ந்து சாப்பிட்டு நம்ம வீடியோ எடுக்கலாம். நண்பர்களே, இறக்காமல் உங்கள் ஏரியாவில் இருக்கிற நல்ல ஸ்பாட் ஏதாச்சும் எங்களுக்கு தெரியாமல் இருந்தால் நீங்கள் எங்களுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணலாம் மெசேஜ். ஸோ நாங்களும் உங்களோட வந்து ஜேர்னி பண்ணி ஸோ வீடியோ எடுத்து சாப்பிட்டுட்டு நம்ம மக்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்கலாம். எப்படி மக்களே, இங்கே பாருங்கள், முதல் செட் போயிடுச்சு, ரெண்டாவது செட்டு வந்து ரெடியாக இருக்குது. ஒரு ஒரு செட்லேயும் பார்த்தீங்கன்னா 30 40 அடுக்கிறானுங்க. அவ்வளோதான். இப்படி வச்சு இப்படி வரங்காட்டியும் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறங்காட்டியும் வந்து வியாபாரம் ஆகிடுது. ஸோ இந்த அளவுக்கு உலக அளவில் புகழ் பெற்று இருக்கிற இந்த மண்ணடி கபாபை பற்றி நான் கொடுக்குற ரிவ்யூக்கு நீங்கள் என்ன ஏதுன்ற கமெண்ட் சொல்லணும். மக்களை இங்கே பாருங்கள், அடுத்த ஆர்டர் வந்துச்சு. என்னென்ன மசாலா போட்டு இந்த மனுஷன் எப்படி வந்து மிஷின் மாதிரி வேலை செய்கிறாருன்னு பாருங்கள். அடடா, என்ன மாதிரி மிஷின் பாருங்கள். இவர் வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்பாட் ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ்க்குள்ளார அவங்க சர்வீஸ் பண்ணிடுவார். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட். கேட்டால் அவர் சொல்கிறாரு, ஒரு ஒரு கஸ்டமரும் கடவுள், ஒரு ஒரு கஸ்டமரும் எங்களுக்கு வந்து கடவுள் மாதிரி. இந்த கஸ்டமர் இல்லைன்னா நாங்கள் இல்லை. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கஸ்டமருக்கு மகிழ்விக்கணும் என்றதுக்காக தான் நாங்கள் வந்து இங்கே வேலை செய்கிறோம். எங்களுக்கு வந்து சந்தோஷம், கஸ்டமர் தான் எங்களுக்கு முதல் கடவுள். ஸோ கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த அப்படி நாங்கள் செஞ்சு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இப்போ நான் வந்துட்டு பேச மாட்டேன், என்னோடய வேலையில் நான் கண்ணாக இருப்பேன். இது பேசி முடிச்சுட்டு வந்த பிறகு தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஆனால் இவர் செய்கிற வேலை வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குதுங்க. இந்த பாருங்க, கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டார் பார்த்தீங்களா. இப்போ வந்துட்டு அந்த சபர்மாவை ரோல் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு ரொட்டி எடுப்பார் பாருங்க. ரொட்டி எடுத்து அடுக்கிட்டு அந்த அவனில் எப்படி வச்சு எப்படி எடுக்கிறாருன்னு தெரிய மாட்டேனுது. அவ்வளோ சீக்கிரம் எடுத்து ரோல் பண்ணிடுறாருங்க. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. சொல்ல சொல்ல நான் எத்தனை வாட்டி சொன்னாலும் சரி, ஐயா ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, அந்த கேட்குறதா இல்லை. இது பாருங்கள், அந்த ரொட்டிகளெல்லாம் வந்து ரெடிமேட் இருக்குது. அதை வாங்கின்னு வந்து வச்சுட்டு உள்ளே வச்சு அப்படி எடுப்பார், ஃப்ரண்ட் அண்ட் பேக் சொல்லி. அது எப்படி வைக்கிறாரு, எப்படி எடுக்கிறாருன்னே தெரியவே மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டு, அந்த அளவுக்கு வேலையில் வந்து இன்வால்மெண்ட்டு. நிறைய மக்கள் இவரை பார்த்து சிரிக்கிறாங்க வேறு, சந்தோஷப்படுறாங்க, என்கரேஜ் பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மக்களை நீங்கள் வந்து பாருங்கள், அது பாருங்கள், டக்கு டக் டக் ஃபியூ மினிட்ஸில் ஒரு சவர்மா ரெடி பண்ணிடுவாருங்க. அவ்வளோதான். போட்டு எடுத்து ஒரு ரோல் பண்ணி கொடுத்துருவார். அது வரைக்கும் அவர் யார்கிட்டையும் பேச மாட்டார், திரும்ப மாட்டார். ஸோ இந்த மாதிரி ஆன எச்சில் ஊறுது. அந்த அளவுக்கு ருசி மிகுந்த இந்த கபாபை வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு உள்ள மகிழ்ச்சி அடையணும், உங்கள் மக்களுக்கு எல்லாருக்குமே சொல்லணும், நிறைய பேர் வரணுன்றதுக்காக நான் பெற்ற இன்பம் வையகம் பெற. ஸோ அதனால் எனக்கு நான் பண்ணது, நான் பார்த்தது, நான் சாப்பிட்டதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோ மூலிமா நான் உங்களை வந்து சந்திப்பேன். ஆனால் என்னால் இந்த ஸ்பாட்டை விட்டு போகிறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. இன்னொரு கபாப் சாப்பிட்லாமா, இன்னொரு சபர்மா சாப்பிட்லாமான்ற எண்ணங்கள் தான் ஓடிட்டே இருக்குது. நான் பேசிகிட்டே இருந்தாலும் என்னால் எவ்வளோ வந்துட்டு பார்சல் வாங்கிட்டு போக முடியும், வர வண்டியில் வந்து சாப்பிட்டு போக முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு டென்ஷன், இன்டென்ஷனே வந்துட்டு நம்மளுக்கு வந்து க்ரியேட் வந்து டெம்ப்ட் ஆகுது. இதை பார்த்த உடனே சாப்பிடணுன்ற ஒரு டெம்டேஷன்ஸ் வந்து க்ரியேட் ஆகுது. ஸோ என்னெல்லாம் செய்கிறது, எப்படி செய்கிறதுன்னு சொல்லவே முடியாது. மக்கள் எல்லாமே வராங்க பாருங்கள், பிஸி பிஸி பிஸி. இங்கெல்லாம் ரோட் ஃபுல்லாக வாங்கி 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 சாப்பிடுவான். என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்படி என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இங்கே விசிட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து இதை பற்றி ஃபுல் வியூவை ஃபுல்லாக வந்துட்டு சொன்னதெல்லாம் அத்தனையும் உண்மைன்றது தெரிய வரும். காரணம் என்னென்னா, உலக அளவில் இருந்து வந்துட்டு நம்ம நாட்டில் வந்துட்டு இந்த கபாவை சாப்பிட்டுட்டு யூடியூப்பை கலக்கிட்டு இருக்காங்க. குவைத்தாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், நெதர்லாண்டாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த கடை வந்து ஃபேமஸ். இங்கேருந்து வந்து சாப்பிட்டுட்டு அவங்க கடையில் போடுறாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.